உடல் உறுப்பு தானம் செய்பவர்களின் இறுதிச் சடங்கு முழு அரசு மரியாதையுடன் செய்யப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்த பின்னர் பொதுமக்கள் மத்தியில் உடல் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வு அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் மூளை சாவு அடைந்த நபர்களிடமிருந்து தானமாக பெறப்பட்ட கல்லீரல் தேவையென்று உயிருக்கு போராடும் ஏழை நோயாளிக்கு கிடைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட துறை நிபுணர்கள் மற்றும் வல்லுநர்களை சந்தித்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் தனது மனைவி வெரோனிகா மேரி தாக்கல் செய்துள்ள பொதுநல வழக்கு நிலுவையில் உள்ளதாக கூறும் மதுரையை சேர்ந்த சமூக ஆர்வலர் ஆனந்தராஜ், மூளைச்சாவு அடைந்த நபர்களிடமிருந்து தானமாக பெறப்படும் கண்கள், இருதயம், சிறுநீரகம், கல்லீரல் போன்ற உறுப்புகள் பெருமளவில் தனியார் மருத்துவமனையில் வசதி படைத்தவர்களுக்கே சென்றடைவதாக குற்றம் சாட்டியுள்ளார். குறிப்பாக 1500க்கும் மேற்பட்ட கல்லீரல் தானமாக பெறப்பட்டுள்ளதாகவும் அதில் 94 கல்லீரல் மட்டுமே அரசு மருத்துவமனைகளில் தேவைப்படக்கூடிய நோயாளிகளுக்கு பொருத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அதிலும் அதிகபட்சமாக 91 கல்லீரல் சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில்தான் பொருத்தப்பட்டுள்ளது என்றார்.
இதில் என்ன ஒன்றுன்னா, இது வரைக்கும் 1600க்கும் மேற்பட்ட கல்லீரல் வந்து தமிழகத்துக்கு தானமாக கிடைச்சிருக்கு. அப்படி கிடைக்கப்பட்ட ஒரு தானங்கள் வந்து வெறும் 94 எண்ணிக்கையிலான கல்லீரல் மட்டும்தான் அரசு மருத்துவமனையில் உள்ள நோயாளியில் பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கு. மீதி எல்லாமே 1500க்கும் மேற்பட்ட கல்லீரல்கள் வந்து தனியார் மருத்துவமனையில் உள்ள வசதிப்படுத்த நோயாளிகளுக்கு வந்து பொருத்தப்பட்டுள்ளது.
தென் மாவட்டத்தின் மிக முக்கிய மருத்துவமனையாக விளங்கக்கூடிய மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் ஒரு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை கூட நடைபெறவில்லை என்பது வேதனைக்குரிய ஒன்று என்றவர், தமிழ்நாட்டில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ள 54 மருத்துவமனைகள் அனுமதி பெறப்பட்டுள்ளது. அதில் வெறும் 6 மருத்துவமனைகள் அரசு மருத்துவமனைகள், மற்றவை அனைத்தும் தனியார் மருத்துவமனைகள் என்றார்.
இந்த மாற்று அறுவை சிகிச்சை, கல்லீரலுக்கான மாற்று அறுவை சிகிச்சை நான் செய்கிறேன்னு சொல்லி தமிழக அரசிடம் அனுமதி பெற்ற மருத்துவமனைகள் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா, தனியார் வந்து இது வரைக்கும் 48 மருத்துவமனைகளும் அரசு வந்து ஒரு 6 மருத்துவமனைகள் மட்டும்தான் அனுமதி பெற்றுள்ளார்கள்.
உடல் உறுப்பு தான திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு 15 ஆண்டுகளை கடந்தும் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் ஏன் ஒரு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை கூட மேற்கொள்ளவில்லை என கேள்வி எழுப்பும் ஆனந்தராஜ், தனியார் மருத்துவமனைகளில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு 40 முதல் 50 லட்சம் ரூபாய் வரை வசூலிக்கப்படும் நிலையில் அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுவோருக்கு இது சாத்தியமில்லாத ஒன்று என்றார்.
அனைத்து உயிர்களும் சமம் என்ற அடிப்படையில் அனைவருக்கும் சமமான உயர்தர சிகிச்சை அளிக்க மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்கான உள்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தி தர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். இதுகுறித்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியனிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் தமிழ்நாடு முதலிடம் வகிப்பதாகவும் அனைத்து மருத்துவமனைகளிலும் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை தொடங்குவது என்பது சாத்தியமில்லாத ஒன்று என்றார். மேலும் மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்ய உட்கட்டமைப்பு விரிவுபடுத்தப்பட்டு மருத்துவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார்.
உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள்ல இந்தியாவில் தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருக்கு. அது எந்த இடத்துல அந்த மருத்துவர்களும் அதுக்கான வசதியும் இருக்கோ அந்த இடத்துல தான் பண்ண முடியும். இல்லாத இடத்துல பண்ண முடியாது. எல்லா மருத்துவமனையிலையும் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்குரிய மருத்துவ சேவையே தொடங்குறதுங்கிறது இப்போ வரைக்கும் சாத்தியமில்லாத ஒன்று. எங்கெங்க வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் பண்ணின்னு இருக்கிறோம். டாக்டர்ஸ் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறோம். டாக்டர் ரேலாவோட இங்க ஏற்கனவே MOI போட்டு இப்போ ஸ்டான்லியில GHL எல்லாம் இப்போ அந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைகள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இதற்கு முன்னால் எல்லாம் உலக அளவில் புகழ்பெற்ற மருத்துவராக ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தாங்க. இப்போ நம்ம துறையிலுமே அது பெரிய அளவில் ஒவ்வொரு மருத்துவமனையாக அதை பண்ணிட்டு வந்துடணும்.
இதனிடையே வெரோனிகா மேரி தாக்கல் செய்த பொதுநல மனுவை விசாரணை செய்த சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தமிழக அரசு மருத்துவமனைகளில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொள்ள இதுவரை எத்தனை பேர் பதிவு செய்திருக்கின்றார்கள் என்பது தொடர்பான பட்டியலை தாக்கல் செய்ய தமிழக உறுப்பு மாற்று ஆணையத்தின் செயலருக்கு உத்தரவிட்டது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.